யாழில் தகாத உறவாலே பெண்ணின் உயிர் போனது, போலீசார் பகீர் தகவல். லண்டனில் இருந்து கொழும்பு வந்த யாழ் தமிழர் முஸ்லிம் பெண்ணுடன் உல்லாசம், சரமாரியாக தாக்கிய பிள்ளைகள். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். உயிருள்ளவரை சேர்ந்து வாழ்வேன், அம்மாவின் கல்லறையில் சத்தியம் செய்வதாக அழைத்து பெட்ரோல் ஊற்றி தீமூட்டிய காதலன். யாழில் திருமணத்துக்கு அப்பாலான உறவால் கொல்லப்பட்ட குடும்ப பெண். யாழில் குடும்ப பெண் ஒருவர் பெட்ரோல் ஊற்றி எரித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில் காதல் விவகாரம் இருந்தது தெரிய வந்துள்ளது. பெண்ணை எரித்தவர் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் கொஞ்செஞ்சி மாதா சவக்காலையில் கடந்த முதலாம் திகதி மாலை இந்த கொடூர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சாவகச்சேரி மட்டுவில் கிழக்கைச் சேர்ந்த ரத்ன வடிவேல் பவானி என்ற மூன்று பிள்ளைகளின் தாயாரே கொல்லப்பட்டுள்ளார். இந்த பெண்ணுக்கு திருமணமாகி மூன்று பிள்ளைகள் உள்ளன. மூத்த மகன் வெளிநாட்டில் உள்ளார். இருபது வயதான மற்றொரு மகனும் உயர்தரம் கற்கும் மகளும் உள்ளனர். கணவர் நீண்ட காலமாக இருதய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக தன்னை விட ஐந்து வயது இளைய மற்றொரு ஆணுடன் பவானி நெருக்கமாக பழகி வந்துள்ளார். திருமணத்தை மீறிய இந்த உறவே கொடூர கொலையில் முடிந்துள்ளது. குருநகரைச் சேர்ந்த அந்த நபர் யாழ்ப்பாணம் திறந்த பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக பணிபுரிகிறார். தற்போது நாற்பது வயதாகும் அந்த நபர் திருமணம் செய்ய தயாராகி வருகிறார். இதனால் அவருக்கும் பவானிக்கும் இடையில் தகராறு எழுந்துள்ளது. தனது கள்ளக்காதலன் திருமணம் செய்ய உள்ள பெண்ணின் வீட்டிற்கு அருகில் வசிக்கும் தனது நண்பி ஒருவர் மூலம் அந்த பெண்ணின் நடமாட்டங்களை பவானி கண்காணித்து வந்துள்ளார். அந்த பெண் வீட்டை விட்டு புறப்பட்டால் பவானிக்கு உடனடியாக நண்பி தகவல் வழங்குவார். இதையடுத்து தனது காதலனை தொடர்பு கொள்ளும் பவானி தொடர்ந்து நச்சரித்து வந்ததாக கைதான நபர் தெரிவித்துள்ளார். பவானியின் நச்சரிப்பினால் தனது காதலியுடன் பொழுதை கழிக்க முடியாமல் திண்டாடிய அந்த நபர் பவானி மூலமாக தனது கள்ளக்காதல் விவகாரம் காதலிக்கு தெரிந்தார் திருமணம் நின்றுவிடும் என்று அச்சப்பட்டார். இதையடுத்து பவானியை கொலை செய்து தொல்லையிலிருந்து தப்பிக்க அந்த நபர் தீர்மானித்துள்ளார். கொலைக்கான திட்டங்களை வகுத்துவிட்டு பவானியை ஏமாற்றி அழைத்துள்ளார். காலமுள்ளவரை பவானியுடன் சேர்ந்து வாழ்வேன் என குருநகர் கொஞ்செஞ்சி மாதா சவக்காலையில் அடக்கம் செய்யப்பட்ட தனது தாயின் கல்லறையில் சத்தியம் செய்து தனது காதலை நிரூபிப்பதாகவும் இதற்காக பவானியை வருமாறும் அழைத்துள்ளார். இதை நம்பிய பவானி அன்று அங்கு வந்துள்ளார். சவக்காலையின் பின்புறமாக உள்ள பகுதியில் அமைந்துள்ள தனது தாயின் கல்லறைக்கு அண்மையில் ஒரு வகை நச்சு பொருளை வைத்துள்ளார். பவானியை அந்த பகுதிக்கு அழைத்து சென்று பேசிக் கொண்டிருந்தவர் திடீரென மறைத்து வைத்திருந்த நச்சு பொருளை பவானி மீது பிரயோகித்துள்ளார். இதனால் நிலை குலைந்த பவானி நிலத்தில் விழுந்துள்ளார். அவர் செயலற்ற தன்மையில் இருந்தபோது மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை பவானியின் முகம் தலையில் ஊற்றி தீ மூட்டியுள்ளார். பவானியின் மீது அவர் பெட்ரோலை ஊற்றிய போது அது தவறி அருகில் உள்ள புல்களிலும் பரவியுள்ளது. பவானியை தீ மூட்டிய போது அது புல்களிலும் பரவி புகை மேலெழுந்துள்ளது. பவானியின் சத்தம் புகையினால் சந்தேகமடைந்த சவக்காலைக்கு அருகில் இருந்த வீட்டுக்காரர்கள் சவக்காலைக்குள் எட்டி பார்த்தபோது பெண்ணொருவர் தீயில் எரிவதையும் தீ மூட்டியவர் தப்பி ஓடுவதையும் கண்டுள்ளனர்.
உடனடியாக செயற்பட்ட அவர்கள் பிரதேச மக்களின் உதவியுடன் தீயை அணைத்து பவானியை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அவர் முகம் தலைப்பகுதியில் கடுமையான காயமடைந்து எண்பத்தைந்து வீத தீக்காயங்களுக்கு உள்ளாகி புகையை சுவாசித்திருந்த காரணத்தினால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். லண்டனில் இருந்து வந்த நாற்பத்தி ஏழு வயதான யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த குடும்பஸ்தர் மீது கொழும்பு வெள்ளவத்தை அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் கடும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் நண்பகல் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வெள்ளவத்தை அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் உள்ள இன்னொரு வீட்டில் வசித்து வந்த முஸ்லிம் குடும்ப பெண் ஒருவருடன் தகாத உறவை பேணியதாக தெரிவித்தே பெண்ணின் பிள்ளைகள் தமிழ் குடும்பஸ்தர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. பெண் குடும்பஸ்தரின் வீட்டுக்குள் இருந்த நிலையில் வெளியே சென்று வந்த அவரது பிள்ளைகள் தாயை அங்கிருந்து மீட்ட பின் குடும்பஸ்தர் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக அங்கிருந்தவர்கள் கூறியதாக தெரிய வருகின்றது. இதன்போது தலை மற்றும் முகப்பகுதிகளில் காயமடைந்த குடும்பஸ்தரை பெண்ணின் பிள்ளைகளை மாடியிலிருந்து கீழே இறக்கி காவலாளிகளிடம் ஒப்படைத்து விட்டு சென்றதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து லண்டன் வாழ் குடும்பஸ்தர் தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. முஸ்லிம் குடும்ப பெண்ணின் கணவர் அரபு நாடுகளுக்கு வியாபார நிமித்தம் சென்று வருபவர் என்றும் நாற்பத்தொரு வயதான பெண்ணுக்கு பத்தொன்பது வயது மற்றும் பதினேழு வயதில் இரு ஆண் பிள்ளைகள் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது.